குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல குலதெய்வத்துடைய ஆலயத்துக்கு போகணும். நீங்கள் பெண் தெய்வம்னா புடவைன்னா புடவை எடுத்துக்கணும். ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த வேட்டியும் துண்டும் எடுத்துக்கணும். அது ரெண்டு செட்டாக எடுத்துக்கணும். ஒன்று குலதெய்வத்துக்கு, இன்னொன்று தர்மம் செய்ய. உங்கள் குடும்ப குலதெய்வத்துக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும், அந்த வழிமுறையை பண்ணிவிடுங்க. வஸ்திரம் பண்ணுங்க. வஸ்திரம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கோயிலேருந்து ஒரு புடி மண் எடுத்துக்கணும். நீங்கள் அதாவது எந்த குலதெய்வமோ அங்கே வச்சு வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே நேராக கொண்டு வரக்கூடாது. வரும்போதே அந்த மண்ணை ஒரு சொம்புல தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் அந்த மண்ணை கரைச்சிடுங்க. கரைச்சி வீட்டு வாசலில் ஊற்றிடுங்க. ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு கற்பூரம் அணைந்த பிற்பாடு ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டுருங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே போகணும். எத்தனை பேர் கோயிலுக்கு போகிறீங்களோ எல்லாருமே உடனே உள்ளே போகக்கூடாது. இதை செய்துட்டு நீங்கள் உள்ளே போகும்போது உங்களோட சேர்ந்து குலதெய்வம் உள்ளே வந்துடும். வியாபாரம், இந்த வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? முதல்ல விளக்கு ஏற்றிங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுல வந்து பஞ்சு திரி போடுங்க. விளக்குக்கு பஞ்சு திரியில் இருக்கணும். அதில் விளக்கெண்ணெய்னு ஒரு எண்ணெய் இருக்குது பாருங்கள், விளக்கெண்ணெய்ன்ட்டு ஒரு எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க, நல்லெண்ணெய் வேண்டாம். விளக்கேற்றி முடித்ததும் அந்த விளக்கோடைய ஒளியில் அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா சூடு காட்டிடுங்க. சூடை காட்டிட்டு அதை தொடச்சி ஒரு டம்ளரில் உப்பு தண்ணி, அதாவது கல் உப்பு கலந்த தண்ணி ஒரு டம்ளரில் இருக்கணும். அதில் போட்டுட்டு ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுருங்க. எடுத்து இப்படி முன்னாடி வச்சுருங்க, எல்லோரும் பார்க்குற மாதிரி இடத்துல வச்சுங்க. நான் சொன்னபடியே செய்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன தாந்திரிக முறை தான். செய்தால் வியாபாரத்தில் நீங்கள் வழக்கமாக என்ன வியாபாரம் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு மாற்றம் தெரியும். இதை வந்து தொடர்ந்து செய்யணும்னா ஒரு நாள் செஞ்சேன் ரெண்டு நாள் செஞ்சேன்னா நடக்காது. நம்ம வீட்டில் பொதுவாக பாருங்கள், நம்ம பணத்தை எதுலையாவது வச்சுருப்போம், எங்கேயாவது வச்சு வச்சுருப்போம். நம்ம ஒரு குறிப்பிட்ட டப்பாவில் வைப்போம், பீரோவில் வைப்போம், ஏதாவது புடவை கீழே வைப்போம். இதெல்லாம் வழக்கத்தில் உண்டு. அதெல்லாம் தாண்டி எங்கே வச்சால் பணம் பெருக்கம் இருக்கும், விரயமாகாமல் இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மொத்தத்தில் உப்பு ஜாடியில் பணம் வச்சு புழக்கம் பண்ணிக்கிட்டால், உப்பு ஜாடி, அதாவது அந்த உப்பு எதில் கொட்டி வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த பீங்கான் பாத்திரம்னு இருக்கும் பாருங்கள், ஜாடின்னு சொல்கிறதுல தான் போட்டிருக்கணும். இல்லை கண்ணாடியிலையும் இருக்கலாம், கண்ணாடி இதுலேயும் உப்பு போட்டு வச்சுருக்கலாம். நம்ம கல் உப்பாக இருக்கணும். இந்த ரெண்டு சிறப்பு. மற்றபடி அலுமினியம் காப்பர் இதிலெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த உப்பு ஜாடி இதில் வந்து பணத்தை போட்டு புழக்கம் பண்ணிங்க அப்படின்னால் உங்களுக்கு பணம் விரயமாகாது, பணப்புழக்கம் நல்லா இருக்கும்.
குறையாது, உங்களுக்கு குறைச்சல் வராது. தீய சக்தி அண்டாமல் இருக்க ஒரு தாந்திரிக முறை இருக்குது. ரெண்டு வாசக்கதவுக்கு ரெண்டு பக்கம் நம்ம பொதுவாகவே மஞ்சள் தடவி குங்குமம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நல்லா மஞ்சள்லாம் தடவிட்டு குங்குமம்லாம் வச்சுக்கிங்க. முழு எலுமிச்சம்பழத்தை ரெண்டு பக்கம் ரெண்டு வைங்க. இது என்னைக்கெல்லாம் பண்ணலாங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலம் முழு எலுமிச்சம்பழம் ரெண்டு பக்கம் வச்சுக்கிட்டு அட்சதை எடுத்துங்க. எடுத்து என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு வெளிப்பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு விளக்கு ஏற்றிக்கணும், முக்கியம் அது. இந்த எலுமிச்சம்பழத்தின் மேலே நல்லா அதுக்கு மேலே உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், அந்த இஷ்ட தெய்வம் எப்படின்னா கொஞ்சம் ருத்ரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தில் துர்க்கையே ஹவாகயாமி, துர்க்கையே ஹவாகயாமி, அதில் வந்து உட்கார சொல்லி நீங்கள் சொல்லணும். ஒரு ஒம்பது தடவை போடுங்க, இந்த பக்கம் ஒம்பது தடவை போட்டு நல்லா வேண்டிக்கணும். விளக்கேற்றிட்டு நீங்கள் பாட்டு வீட்டுக்குள்ளே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். படிகாரம்ன்றது ஒரு திருஷ்டிக்கு கட்டக்கூடியதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நல்ல நெருப்பு எரிய வச்சு அந்த படிகாரத்தை தூக்கி உள்ளே போட்டுடணும். பொரிஞ்சு அது அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு வெடித்து பொரிஞ்சு ஒரு அப்படியே பொங்கும். பொங்கி அப்படியே நின்றுடும், கல் மாதிரி நின்றுடும். கொஞ்சம் பெருசாகி நிற்கும், அவ்வளோதான் விஷயம். அதை எடுத்துங்க. ஆறின உடனே அதை எடுத்து வச்சு பூரா தூள் பண்ணிவிடுங்க. அதை வந்து ஒரு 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 பாட்டில் இல்லை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுங்க. வெள்ளை, அதை எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடியோட பால் ரெண்டு மூணு சொட்டு விட்டுக்குங்க. அது வெள்ளை இருக்க கிடச்சா பரவாயில்ல, வெள்ளை இருக்க கிடைக்கலாம் பரவாயில்ல. இதுதான். இதை பண்ணிவிட்டு இதை ஒரு கற்பூரம் ஏற்றி மான மனசார கும்பிட்டுட்டு இந்த பொடியை தயார் பண்ணிக்கங்க. பொடி எடுத்துக்கணும், மேலே படணும். பட்டு தலையை கையெல்லாம் சுற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ஒம்பது தடவை செய்யணும். ஒரு ஒருத்தருக்கு ஒன்பது தடவை செய்யணும். மூணு தடவை செஞ்சு முடிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ நான் சொன்னபடி இந்த பணம் அதிகமாகிறதுக்கு, பணம் தங்க வைக்கிறதுக்கு, பணத்தை ஈர்க்கிறதுக்கு எளிமையான வழி இருக்குது. புது ரூபா நோட்டு எடுத்து வச்சுக்கிங்க. நெல் வேணும், அடுத்தது பச்சை கற்பூரம் வேணும். இது ரெண்டு. இதை தாண்டி ஒன்று ஏலக்காய். இந்த மூணு எடுத்து ரூபா நோட்டு மேலே வச்சுக்கிங்க. பன்னீர் லைட்டாக தெளிச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணணும். பூஜைன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வ பூஜைன்னு பேர் இதுக்கு பேர். ஒரு கற்பூர ஆராத்தி காட்டி அந்த ரூபா நோட்டை மடிச்சிடுங்க. இதெல்லாம் உள்ளே வச்சுட்டே மடிச்சிடணும். ரூபா நோட்டில் மடித்து கண்ணில் ஊற்றி சுவாமி கிட்டே வச்சுடுங்க. இதே மாதிரி இன்னொரு ரூபா நோட்டு செஞ்சு ஹாலில் வைங்க. இன்னொரு ரூபா நோட்டு செஞ்சு கிச்சனில் வைங்க. இன்னொன்று ஒரு பெட்ரூம் பீரோவில் வைங்க. இது மாதிரி ரூபா நோட்டு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டில் எடுத்து மடித்து மடித்து இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா இது ஒரு தாந்திரிக பரிகாரம். பணத்தை தக்க வைத்துக் கொள்வதும், பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையதும், பணத்தை மதிப்புக்குரிய ஒரு விஷயமாக மாற்றுவதற்கு ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். சும்மா ஒரு சாதாரண சின்ன ரூபா நோட்டை நீங்கள் பயன்படுத்தலாம்.